Hello friends, back to Bhavanilifestyle. இப்போது திலக் நகர்ந்து பெறப்பட்டு டோம்போலி பெறப்பட்டாச்சு. இன்னைக்கு சண்டே அதுமா ஒரே ட்ராவல் தான். ஆட்டோ பிடிச்சிட்டும் காருக்கு வெயிட் பண்ணோம், கார் வரல. இன்னைக்கு சண்டே பயங்கர எல்லாம் பீக்காக எல்லாம் பீக்கில் இருக்குது. அதனால நாங்கள் ஆட்டோ புக் பண்ணிட்டோம். இப்போ எங்கள் மூணாவது அக்கா வீட்டுக்கு போகிறோம். ட்ரெயினில் தான் போகலான்னு நினச்சோம். மேகா பிளாக் பார்த்தீங்களா, அதனால நாங்கள் ஆட்டோவில் ஏறியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் தானே சொன்னீங்க எப்போவுமே வெளியில் வீடியோ போடுங்க, வெளியில் வீடியோ போடுங்க, கடையில் வீட்டுக்கு பார்த்து போர் அடிக்கும். அதனால உங்களுக்காக. இங்கே வரிசையாக கோயில், இங்கே முத்துமாரியம்மன் கோவில் இருக்குது, செல்வ விநாயகர் கோவில் இருக்குது. எப்பா எங்கள் ஐயனே முருகப்பெருமானே, எங்கள் முருகன் கோவில் இருக்குது. பார்த்தாச்சு, முருகனை பார்த்தாச்சு. இங்கே மோஸ்ட்லி தமிழ்காரங்க தான் நிறைய இருக்காங்க. பாருங்க, இங்கே ஒரு கோவில் இருக்குது, முத்துமாரியம்மன் கோவில். இந்த ஏரியா எல்லாம் செல் காலனி. இந்த கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தியே தெரிய வேண்டாம். எந்த கடைக்கு போனாலும் எல்லாருமே தமிழ் பேசுவாங்க. மோஸ்ட்லி தமிழ்காரங்க தான். இப்போ நாங்கள் எங்கே புறப்பட்டாச்சுன்னா எங்கள் மூணாவது அக்கா வீட்டுக்கு புறப்பட்டாச்சு, டோம்போலி. ஆமாம், இப்போ இந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் போகிறதுக்கு 3/4 மணி நேரம் காட்டுது. சிவராத்திரிக்கு திருவிழா வரப்போகுது. பெரிய பெரிய ஊஞ்சல், பெரிய பெரிய டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. மும்பையில் செம்பூர்னு சொல்கிற ரொம்ப மெயின் இடம். இன்னைக்கு சண்டே தான் பேர், எல்லாம் லீவு. ஆனால் ஒருத்தர் வீட்டில் இருக்க மாட்டாங்க. எங்களை மாதிரி எத்தனை பேர் எங்கெல்லாம் போகிறாங்கன்னு தெரியல. ஒருத்தருக்கும் வந்து நான் முத போவேன், நீ முத போவேன்னு இருக்காங்க பாருங்கள். மும்பையில் வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டு பகலானா வெயில். இப்போ நாங்கள் செம்பூரை கடந்து ஐரோலி கனெக்ட் பண்ண போகிறோம். மும்பையில் மட்டும் எப்போவுமே ஏதாவது ரோடு வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். வருஷத்தில் 300 நாளும் புது பிரிட்ஜு கட்டவும், புது பாலம் கட்டவும். இப்போ ஏதோ ஒரு ஐவோ வழியாக போகிறோம். எங்கே போகிறோம் எப்படி போகிறோம்னு தெரில. ஆட்டோக்காரர் கூப்பிட்டு போகிறார், நாங்கள் போய்கிட்டே இருக்கோம். ஆஞ்சி ஓஞ்சி போயிட்டோம் நானும் எங்கள் அக்காவும். ஒரு மணி நேரம் ஆகிட்டு செம்பூர்லேருந்து இப்போ எங்கள் கடை பக்கத்தில் வர்றதுக்கு, எங்கள் கடை பக்கத்துலேருந்து இன்னும் 10 நிமிஷம் போகணும். இப்போ பலாவா சிட்டி க்ளோஸ் பண்ண, சாரி பலாவா சிட்டி சாரி க்ளோஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு எங்கள் கடை வரும், அதுக்கப்புறம் பலாவா சிட்டி வரும், அதுக்கப்புறம் எங்கள் மூணாவது அக்கா வீடு வரும். அடா கடவுளே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுமா இப்படி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டுமே கடவுளே பெருமாளே. இதோ ஃப்ரெண்ட்ஸ், என் கடையை இப்போ க்ராஸ் பண்ணியாச்சு. இதுதான் பலாவா சிட்டி. ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தான் வாடகைக்கு இருந்தோம். அதனால தான் இங்கே வாடகைக்கு இருக்கும் போது அந்த கடையை எடுத்தது. இப்போ கடையை நல்லா பிஸ்னஸ் நடக்கிறதுனால விடுறதுக்கு விருப்பம் இல்லை. வீடு தள்ளி நல்ல பிஸ்னஸ்ன்னு சொன்னாலும் இதை விட்டுட்டு நாங்கள் வேறு பக்கம் எதுவும் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது. செட்டிலான கடை இதுதான் பலாவா சிட்டி. நான் பெரிய காம்ப்ளெக்ஸ் இது. உங்களுக்கு நிறைய பேருக்கு மும்பையில் இருக்கவங்களுக்கு தெரியும் பலாவா சிட்டி எதுன்னு. ஒரு வழியாக நிர்மல் மை சிட்டிக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக எங்கள் பெண்டு கலண்டு போச்சு அப்பா.